அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்திலிருந்து வெக்டரின் இணைகர விதி அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. முதல்ல கொஸ்டினை பார்த்துருவோம். ஏபிசிடி என்ற இணைகரத்தில் மட்டு A B vector is equal to A, மட்டு A D vector is equal to B மற்றும் மட்டு A C vector is equal to C எனில் D A vector dot A B வெக்டரின் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா half into A square plus B square plus C square. Second option half into A square minus B square plus C square. Third option half into A square plus B square minus C square. Fourth option half into B square plus C square minus A square. இதே கொஸ்டினை இங்கிலீஷில் பார்த்துடலாம். In a parallelogram A B C D, mod A B vector is equal to A, mod A D vector is equal to B and mod A C vector is equal to C. Then D A vector dot A B vector has the value அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டாயிரத்தி ப பதினைந்தாம் ஆண்டு ஜேஇ மெயின் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணணும்னா நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரே திசை மற்றும் எதிர் திசை வெக்டர்கள், இது வந்து நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வெக்டர் கூட்டலின் இணைகர விதி, இதுவும் நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெக்டர் முற்றொருமைகள், நிறைய வெக்டர் முற்றொருமைகள் இருக்கு. இந்த கணக்கு தேவையானது மட்டும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதுவும் நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டு ஒரே திசை மற்றும் எதிர் திசை வெக்டர்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்படி ஒரு வெக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படி மற்றொரு வெக்டர் இருக்கு. இந்த இரண்டு வெக்டர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய மட்டு மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசப்படுது, அதோட மேக்னிடியூட் டிஃபர் ஆகுது. ஆனால் அதனுடைய திசை பார்த்தீங்கன்னா ஒரே திசையில இருக்கு. இந்த மாதிரியான வெக்டர்களுக்கு பேரு ஒரே திசை வெக்டர்கள்னு பேரு. இப்போ இப்படி ஒரு வெக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்படி மற்றொரு வெக்டர் இருக்கு. இந்த இரண்டு வெக்டர்களுடைய எண்ணளவு மாறி இருக்கு, திசை பார்த்தீங்கன்னாக்கா ஆப்போசிட்டா இருக்குது. இதுக்கு பேர் என்னன்னாக்கா எதிர் திசை வெக்டர்கள்னு பேரு. ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருந்தா எதிர் திசை வெக்டர்கள்னு பேரு. இப்போ இப்படி இரண்டு வெக்டர்களை எடுத்துக்குவோம். இந்த இரண்டு வெக்டர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவற்றினுடைய திசையும் ஒன்றா இருக்கு, அவற்றினுடைய எண் மதிப்பும் ஒன்றா இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட வெக்டர்களுக்கு பேரு சம வெக்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. சரி, இந்த கான்செப்டை பயன்படுத்தி நம்ம இந்த சம சால்வ் பண்ண போறோம். இப்படிப்பட்ட திசைகள், இந்த இரண்டு திசைகளும் ஒன்றா இருக்க பட்சத்தில் அவற்றினுடைய குறியீடும் ஒன்றா இருக்கும். இது ப்ளஸ்னா இது ப்ளஸ் இருக்கும், அது மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெக்டர்களை இரண்டு வெக்டர்கள் எதிர் திசை வெக்டர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது பாசிட்டிவ்ல இருந்ததுன்னா அது நெகட்டிவ்ல இருக்கும். இந்த விஷயத்தை தான் நம்ம இந்த சம்ல பயன்படுத்த போகிறோம். அடுத்த கான்செப்ட் என்ன பார்க்கலாம்னாக்கா வெக்டர் கூட்டலின் இணைகர விதி. இப்போ நம்ம ரெண்டு வெக்டர் கன்சிடர் பண்ணுவோம். அதாவது இது வந்து ஏ பி அப்படின்ற ஒரு வெக்டரை நம்ம கன்சிடர் பண்ணுவோம், இந்த வெக்டர். அதே மாதிரி ஏ டி அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு வெக்டரை கன்சிடர் பண்ணுவோம். இந்த இரண்டு வெக்டர்களும் எப்படிப்பட்ட வெக்டர்கள்னாக்கா அவற்றினுடைய முனைப்பகுதி இங்கிருந்து ஆரம்பிக்குது, தொடக்க புள்ளி இங்கிருந்து ஆரம்பிக்குது. கோ டெர்மினஸ் வெக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இதுக்கு. அப்ப இந்த மாதிரியான வெக்டர்கள் இரண்டே எடுத்துக்குவோம். இந்த இரண்டு வெக்டர்களுடைய கூடுதல் என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா இந்த இதனால் உருவாகக்கூடிய ஒரு இணைகரத்தினுடைய விட்டத்துக்கு மூலை விட்டத்துக்கு சமமாக இருக்கும். அதாவது இந்த வெக்டருக்கு நம்ம ஒரு ஏ வெக்டர்னு பேர் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இந்த வெக்டருக்கு பி வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறோன்னா இந்த A vector plus B vector இருக்கு இல்லையா, அதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும்னாக்கா இந்த மூலை விட்டத்துக்கு சமமாக இருக்கும். இந்த மூலை விட்டத்துக்கு நம்ம சி வெக்டர்னு பேர் கொடுத்தா இந்த மூலை விட்டத்தினுடைய மதிப்புக்கு சமமாக இருக்கும். இந்த விதி தான் வந்து இணைகர வெக்டர் கூட்டலின் இணைகர விதி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். இந்த விதியை பயன்படுத்தி நம்ம இந்த சம்ம சால்வ் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வெக்டர் முற்றொருமைகள். இப்போ நம்மளுக்கு நிறைய வெக்டர் முற்றொருமைகள் இருக்கு. இந்த கணக்கில் நம்ம என்ன முற்றொருமை பயன்படுத்த போறோம்னாக்கா மட்டு A vector plus B vector whole square is equal to மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் பிளஸ் மட்டு B vector square plus two into A vector dot B vector. இந்த முற்றொருமை நம்ம பயன்படுத்த போகிறோம். சரி, இப்போ அடுத்தது சமுக்கு வருவோம். ஏபிசிடி என்ற இணைகரத்தில் ஏ பி சி டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இணைகரத்தை நம்ம எடுத்துக்குவோம். இந்த இணைகரத்தில் மட்டு A B vector is equal to A, இந்த ஏபின்ற இந்த வெக்டனுடைய மட்டு மதிப்பு ஏ, ஏடி என்கிற இந்த வெக்டனுடைய மட்டு மதிப்பு பி, அதே மாதிரி ஏசி என்கிற இந்த வெக்டனுடைய மட்டு மதிப்பு சி எனில் என்ன கேட்டிருக்காங்க, டிஏ வெக்டர் டாட் ஏபி வெக்டனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இது இவையெல்லாம் இதனுடைய மட்டு மதிப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஏபி வெக்டருக்கும் ஏடி வெக்டருக்கும் ஒரு இணைகர விதிப்படி நம்மளுக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது என்ன தொடர்பு? A B vector plus A D vector is equal to அது அவை எது எதுக்கு சமமாக இருக்கும்? இந்த மூலை விட்டத்துக்கு சமமாக இருக்கும். அதாவது ஏசி வெக்டருக்கு சமமாக இருக்கும். இந்த ரிலேஷன் தான் நம்ம பயன்படுத்தி இந்த சம்ம நம்ம சால்வ் பண்ண போகிறோம். பாருங்க, அதாவது நம்ம என்ன பார்த்தோம்னாக்கா A B vector plus A D vector is equal to A C vector பார்த்தோம். இப்போ இந்த ரிலேஷனில் நான் என்ன பண்ணுறேன், இருபுறமும் மட்டு கண்டுபிடிச்சா அதுக்கு அடுத்தது அதை நம்ம வர்க்கப்படுத்துகிறோம். மட்டு கண்டுபிடித்து வர்க்கப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. இருபுறமும் மாடுலஸ் எடுத்து ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணும்போது இப்போ நம்மளுக்கு என்ன ஃபார்மேட்டில் இருக்குனாக்கா நம்ம பார்த்த முற்றொருமை ஃபார்மேட்டில் இருக்கு இல்லையா? அதனால இதை நம்ம அதன்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். அதாவது மட்டு ஏபி வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு A D vector square plus two into A B vector dot A D vector, this is equal to இங்கே அப்படியே தான் இருக்கும் ஏசி வெக்டர் ஸ்கொயர். இப்போ பாருங்க, நம்மளுக்கு இதனுடைய மதிப்பு எல்லாமே நம்மளுக்கு கணக்கில் கொடுத்துருக்காங்க. ஏபி வெக்டர் ஸ்கொயர் அப்படின்னா என்ன வரும்? இப்போ இங்கே ஏ ஸ்கொயர்னு சொல்லிட்டு வரும் இல்லையா? அதே மாதிரி ஏடி வெக்டர் ஸ்கொயர்னா என்ன வரும்? பி ஸ்கொயர்னு சொல்லிட்டு வரும். Plus two into A B vector dot A D vector, this is equal to என்ன வரும்? ஏசி வெக்டர்னோட மதிப்பு சி சொல்லியிருக்காங்க, அப்போ இங்கே சி ஸ்கொயர் வரும். இப்போ இதை இந்த கான்செப்ட்லாம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். Two into A B vector dot A D vector is equal to C square minus A square minus B ஸ்கொயர்னு சொல்லிட்டு வரும் இல்லையா? இப்போ இந்த டூவையும் நம்மளுக்கு அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். A B vector dot A D vector is equal to half into C square minus A square minus B square எழுதலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு இந்த கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? D A vector dot A B vector K கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஏபி வெக்டர் இருக்கு, ஆனால் இங்கே டிஏ கேட்டிருக்காங்க, நம்மளுக்கு ஏடி இருக்கு. நம்ம இந்த மாதிரி ஏடியை டிஏன்னு மாற்றி எழுதுனா நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் சைன் வரும். அதாவது திசையை மாற்றினா குறியும் மாறும். அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா ஒரு மைனஸ் போட்டு ஏபி வெக்டர் டாட் மாற்றும் போது டிஏ வெக்டர்னு எழுதலாம். மாற்றி எழுதுனா நம்மளுக்கு ஒரு குறி மாறும் இல்லையா? அதனால நம்மளுக்கு இங்கே ஒரு நெகட்டிவ் சைன் வருது. அப்போ half into C square minus A square minus B square. இப்போ இந்த A B vector dot D A vector கூட நம்ம மாற்றி எழுதலாம். ஏன்னா புள்ளி பெருக்கத்தை நம்மளால A dot B B dot ஏன்னு சொல்லிட்டு நம்மளால மாற்றி எழுத முடியும். அதனால மாற்றி எழுதினா D A vector dot A B vector is equal to இந்த மைனஸ் அந்த பக்கம் போச்சுனாக்கா ஹாஃப் இன்டூ இந்த மைனஸை உள்ளே கொண்டு போய் பெருக்குனா நம்மளுக்கு அப்படியே மாற்றி எழுதலாம் இல்லையா? அப்போ என்ன ஆகிடும்? A square plus B square minus C square.
இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். அதாவது half into A square plus B square minus C square. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் எத்தனாவதாக வந்திருக்கு பாருங்க, சி ஆப்ஷனாக வந்திருக்கு. இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அது பி ஸ்கொயருக்கு முன்னாடி நெகட்டிவாக இருக்குது, அது ஏ ஸ்கொயருக்கு முன்னாடி நெகட்டிவாக இருக்குது. இதுதான் வந்து A square plus B square minus C square நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த ஆன்சருக்கு ஈக்குவலாக இருக்குது. அதனால் சி தான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்னைக்கு இணைகர விதியை பயன்படுத்தி நம்ம J E E Main previous year question பார்த்தோம். மீண்டும் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.